கை கால் எலும்பு முறிவா? இனி கவலை வேண்டாம். குரோம்பேட்டையில் புத்தூர் கட்டு வைத்தியசாலை. இங்கு கை கால் எலும்பு முறிவு பச்சிலை புத்தூர் கட்டுகளினால் குணமாக்கப்படுகிறது.
உங்க பேரு, எங்கிருந்து வர்றீங்க?
நான் திருவஞ்சேரியிலேருந்து வரேன். அகரம் மெயின் ரோடு, திருவஞ்சேரி, சேலையூர் தாலுக்கா. ஃபஸ்ட்டு ஒரு மாவு கட்டு போல் போட்டிருந்தாங்க. அதில் ஃபுல்லாக கையெல்லாம் ஆடிட்டு இருந்தது. இந்த கட்டு போட்ட பிறகு எல்லாம் இப்போ எனக்கு அந்த இது தெரியுது. ஃபஸ்ட்டு கூட எனக்கு ஒரு டைம் இங்கே எலும்பு முறி போட்டது. அப்போ இவர்கிட்ட தான் வந்திருந்தேன். அப்போ எனக்கு நல்லா சரியாச்சு. 3 கட்டில் சரி பண்ணி கொடுத்தாரு. இப்போ இந்த கட்டு போட்டு இப்போ கூட நான் இவரை நம்பி தான் வந்தேன். நல்லா பக்கா பண்ணி விட்டுருவாரு.